Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யூதா நிருபம் 12ஆம் வசனத்தின் பிற்பகுதி. இவர்கள் காற்றுகளால் அடியுண்டு ஓடுகிற தண்ணீரற்ற மேகங்கள். யார் இவர்கள்? தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு நமக்கு பிரயோஜனமாக மழையை கொடுக்கக்கூடிய அந்த மேகங்களைப் போல இருப்பார்கள். ஆனால் காற்றடிக்கும் பொழுது அந்த காற்றோடு அடித்து செல்லப்படுவார்கள். இவர்கள் யார்? இவர்களுக்கு ஐயோ. 11ஆம் வசனத்திலே இவர்கள் காயினுடைய வழியிலே நடப்பவர்கள், பிலேயாமை போல கூலிக்காக வஞ்சகத்திலே வீழ்கிறவர்கள், கோராகை போல எதிர்த்து பேசுகிறவர்கள், பாவத்திற்கு உள்ளாகி கெட்டு போனவர்கள் என்று யூதா எழுதுகிறார். இவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறவர்கள். போதகர்களாக இருக்கலாம், விசுவாச பிள்ளைகளாகவும் இருக்கலாம். அது மாத்திரமல்ல, இவர்கள் அன்பின் விருந்திலே கலந்து கொண்டு அதை கறைப்படுத்துகிறவராகவும் இருக்கிறார்கள். தங்களை தாங்களே மேய்ந்து கொள்கிறார்கள், அதாவது சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். அந்த விருந்தை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, ஐக்கியத்தை பற்றி கவலை இல்லை. இவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறவர்கள், வஞ்சிக்கிறவர்கள். நீதிமொழிகள் 26:23 இவர்கள் வெள்ளியால் முலாம் பூசப்பட்ட மண்பானையை போன்றவர்கள். உள்ளுக்குள்ளே வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு வெளியிலே இனிமையாக பேசுவார்கள். அது மாத்திரமல்ல, 2 பேதுரு 2:1 வெளியே கள்ள தீர்க்கதரிசிகள் இருப்பது போல உங்களுக்கு உள்ளே கள்ள போதகர்கள் வந்து உங்களை வசனத்தை புரட்டி தந்திரமாய் நுழைய பண்ணி வஞ்சிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் இப்படிப்பட்டவர்கள் கடலுக்கு நீருக்கு சற்று கீழே இருக்கிற அந்த பாறையை போல மறைந்திருப்பார்கள். விசுவாச கப்பல் அதன் வழியாக போகும் பொழுது அதை சேதப்படுத்துகிறவர்களாக மறைந்திருப்பார்கள். இவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லூக்கா 22:47-48 யூதாஸ் இயேசுவை முத்தமிடுகிறான். ரபி என்று சொல்லி மற்றவர்கள் மத்தியிலே முத்தமிடுகிறான். இது அன்பின் வெளிப்பாடு அல்ல, அவரை காட்டிக் கொடுப்பதற்காக அவன் நடிக்கிறான். இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருந்து விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். ஆமென்.